வணக்கம். நாங்கள் இன்றைக்கி Chicken Curry வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பெருஞ்சீரகம், வெந்தயம், கருவாப்பட்டை, செத்தல் மிளகாய், அன்னாசிப்பூ, சாதிக்காய்ப்பூ, ஏலக்காய், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, தேங்காய் பால், இஞ்சி உள்ளி பேஸ்ட் இவ்வளவும் வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் சமைக்க போகிறேன். குளிரிடம் என்றபடியால் எல்லோரும் தேங்காய் எண்ணெயை தவிர்த்து கொள்வது. ஆனால் தேங்காய் எண்ணெயில் சமைச்சா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும். ஆசைக்கு ஒரு நாளைக்கு தேங்காய் எண்ணெயில் சமைப்போம். உறைந்திருக்கிறது, உறைந்து போயிருக்கிறது. எண்ணெய் உருகி வந்ததும் வெங்காயத்தை போடுவோம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இதோட செத்தல் மிளகாய், தாளிதத்துக்கான அனைத்து பொருட்களையும் சேர்த்துக்கொள்வோம். வெங்காயம் வதங்கி விட்டது. இப்போ நாங்கள் தக்காளி பழத்தை சேர்ப்போம். தக்காளி அதிக அளவில் சேர்த்தால் இந்த கிரேவி வந்து தடிப்பமாக வரும், சுவையாகவும் இருக்கும். வெங்காயமும் தக்காளியும் எவ்வளவு அதிகரிக்கிறதோ அதுக்கு அளவு அவ்வளவு அந்த அளவுக்கு அதனுடைய சுவையும் அதிகமாக காணப்படும். மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ தக்காளி நன்றாக வதங்க வேண்டும். நன்றாக வதங்கி தக்காளி கரைந்த பின்னர் சேர்ப்போம் எல்லாத்தையும். தக்காளி வதங்கி விட்டது. இப்போ நாங்கள் கோழி இறைச்சியை வந்து இதுக்கு சேர்க்க போகிறோம்.
இதுக்கு தேவையான உப்பு இப்போவே போட்டால் தான் இறைச்சியில் அந்த உப்பு சேரும். உங்களுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளலாம். இதனுடன் இஞ்சி உள்ளி பேஸ்ட் நான் வீட்டிலேயே அடித்து வச்சிருக்கிறேன். கடையில் வாங்கி பாவிக்க வேண்டாம். தயவு செய்து வீட்டில் தயாரித்து நீங்களே சேர்த்துக்கொள்ளுங்கள். கடையில் வாங்குகிற இஞ்சி உள்ளி பேஸ்டில் கெமிக்கல்ஸ் எல்லாம் நிறைய சேர்ந்துருக்கு. உடம்புக்கு கூடாது. சிறு பிள்ளைகள் சாப்பிடுவார்கள் வீட்டில். பிள்ளைகளுடைய சுகத்தை கவனத்திற்கொண்டு சமைத்தால் நன்றாக இருக்கும். இதை நன்கு சேர்த்து விட்டு இந்த இறைச்சியில் உள்ள தண்ணீர் வற்றும் வரை இதை அப்படியே மூடி வைக்க வேண்டும். இப்போ நாங்கள் கோழி அவிஞ்சிட்டுது. நாங்கள் இதை எடுத்து இதோட நாங்கள் மிளகாத்தூள் மஞ்சள் சேர்க்க போகிறோம். கோழி கறிக்கு நிறைய தூள் போடக்கூடாது. கோழி நெருப்பு என்று சொல்லுவார்கள். தமிழ் வைத்தியர்களை கேட்டீர்கள் என்றால் சொல்லுவார்கள் கோழி நெருப்பு, கோழியில் சூடு இருக்குது. அதால் நாங்கள் வெந்தயமும் கூட பாவிக்கிறோம், மிளகாத்தூள் குறைவாக பாவிக்கிறோம். மஞ்சள் தூள் போட்டு நன்றாக சேர்த்து கொள்ள வேண்டும். சேர்த்து கொண்ட பின்னர் ரெண்டிலிருந்து மூன்று நிமிடங்கள் அப்படியே மூடி வைத்துக் கொள்ளுங்கள். தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்படியே மூடிக்கொள்ளுங்கள். நன்கு சேர்ந்து விட்டது. இப்போ நாங்கள் தண்ணியை விடுவோம். இதனை இப்படியே ரக்கியும் பரிமாறலாம். விரும்பினால் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கு தேங்காய் பால் சேர்க்கிறேன். எங்களோட கறி தயாராகி விட்டது. இந்த கறிக்கு ரச்சிச்சரக்கு தூள் போடுவார்கள். நான் போடவில்லை. காரணம் நாங்கள் முன்னாடியே எல்லாம் சேர்த்து விட்டோம். முன்னதாகவே எல்லாம் கராம்பு கருவாப்பட்டை எல்லாம் சேர்த்ததுனால நான் இதுக்கு ரச்சிச்சரக்கு தூள் போடலை. இப்போ நாங்கள் இந்த கறியை எப்படி பரிமாற போகிறோம்னு பார்ப்போம்.
இப்போ நாங்கள் கறி டிஷ் அவுட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். எப்படி நாங்கள் இதை அழகாக சுவையாக பரிமாற போகிறோம். இதுக்கு வந்து தேசி புளி விட்டால் சுவையாக இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் தேசி புளி பிடிக்காது. அதனால் நான் பிரியாணிக்கு இந்த கறியை எப்படி பரிமாறுவோம்னு பார்ப்போம். வச்சுட்டு தேசிக்காயை சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதை நாங்கள் அவர்களுக்கு இதில் வச்சால் அவர் தேவையான அளவு விட்டு சாப்பிடுவார்கள். வெங்காய சம்பல் தயிரில் செய்திருக்கிறேன். இதையும் அதோடு நாங்கள் சேர்க்கல சுவையாக இன்னும் அதிகரிக்கும். நீங்களும் செய்து ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள். தொடர்ந்து காணொலியை பார்த்து லைக் செய்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.